தமிழகத்துல
தெரியாத விஷயத்தை போய் நம்ம நம்மளா கற்பனையா பேசுவது எனக்கு பழக்கம் இல்லை. நிபந்தனைகளே அன்றைக்கு நேற்று கூட தொலைக்காட்சியில நான் செய்தியில பார்த்தேன். அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் இன்னும் சில அவர்கள் நிபந்தனைகளை நிறைவேற்றுவதற்கு கால அவகாசம் தேவை என்பதால் அதை அதை நிறைவேற்றிவிட்டு பிறகு கூட்டத்தை வைத்துக் கொள்வதாக சொன்னதாக செய்தியை பார்த்தேன்.
தமிழகத்துல
இன்னொன்னு செங்கோட்டையன் என்ன சொல்றாரு? சொல்லத்தான் நினைக்கிறேன், சொல்ல முடியலங்க, சொல்லத்தான் நினைக்கிறேன், சொல்ல முடியலன்னு ஒரு பாடலே பாடுறாரு.
அவரு ஆஹ்
அப்படின்னா விஜய்க்கு அழுத்தம் கொடுக்கறதோ இல்ல எதிர்கட்சி ஆளுங்கட்சியோ அழுத்தம் கொடுக்கறது நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவர் இல்லைங்க, அவர் பாட்டு பாடுறதுக்கெல்லாம் எனக்கு அர்த்தம் தெரியாது. நீங்க அவர் தான் அதுக்கு இது சொல்லணும். எனக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியாது.
தமிழகத்துல
தெரியாத விஷயத்தை போய் நம்ம நம்மளா கற்பனையா பேசுவது எனக்கு பழக்கம் இல்லை.
சார் தமிழகத்துல
யாரு இடிச்சா என்ன? நீங்க பாருல மொட்டை தாத்தா குட்டையில விழுந்த மாதிரி கேள்வி கேட்டா நான் எப்படி பதில் சொல்ல முடியும்?
இல்ல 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 வந்து அதாவது அண்ணாமலையே சொல்லியிருக்காரு நூத்தி இருபத்தி ஐந்து இந்து கோயில்கள் இடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு அண்ணாமலை குற்றச்சாட்டு இருக்கு.
அது இந்து கோயில்கள் யாரு இடிச்சா, எதற்காக இடிச்சிருக்காங்க,
இப்ப சேலத்துல வந்து திமுக கவுன்சிலரே ஒருத்தர் இடிச்சிருக்காரு. நுழைவாயில் குமரகிரி நுழைவாயில் வாஸ்து சரியில்லைன்னு சொல்லி அவரே இடிச்சிருக்காரு.
என்ன கா என்ன காரணத்துக்காக இடிச்சிருக்காங்க?
அவர் அறங்காவலர் குழு தலைவரா இருக்காரு.
வாஸ்து சரியில்லைன்னா எனக்கு இதை பத்தி ஒன்றும் தெரியாம நான் பதில் சொல்ல விரும்பல. ஏன்னா சாலைகளை அகலப்படுத்துறப்ப அங்க உள்ள கோயில்களை வேற வழி இல்லாமல் அங்க உள்ள மக்களுடைய ஒப்புதலோட வேற இடங்கள்ல கட்டி தருவார்கள், பார்த்துருக்கோம். பட் நீங்க சொல்ற விஷயம் எனக்கு பொதுவா இருக்கு.
சார், அப்ப திருப்பரங்குன்றத்துல வந்து அரசு நடந்துகிற முறை சரிதானா?
திருப்பரங்குன்றத்துல அந்த முருகன் பெயரை சொல்லி எந்த ஒரு அரசியல் இயக்கமோ இல்லை எந்த ஒரு அமைப்போ அதில் அரசியல் செய்வதன் மூலம் அங்கு அமைதியாக வாழ்கின்ற மதங்களை எல்லாம் கடந்து வாழ்கின்ற மக்களிடையேயும் இது போன்ற குழப்பம் விளைப்பதன் மூலம் தமிழ்நாடு முழுவதும் தேவையற்ற பிரச்சனைகளை உருவாக்குவதையும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உட்பட அனைத்து கட்சிகளும் அமைப்புகளும் கவனத்தோடு செயல்பட வேண்டும் என்பதுதான்.